சேக்கிழார் பெருமான் அங்கே. அப்போ பூசைக்கு என்ன வேணும் அப்படின்னா நீரும் பூவும் தான் வேணுங்க. உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு தவம் என்ன அப்படின்னா பூஜை பண்ணுறது தான் தவங்க. அதுக்கு மேலே ஒரு தவம் எதுவுமே கிடையாது. நீங்கள் கண்ணை மூடி காட்டில் போய் உட்கார்ந்து எல்லா குடும்பத்தையெல்லாம் விட்டுட்டு போய் அங்கே தவம் இருக்கிறத காட்டிலும் சிறந்தது என்னென்னா தினசரி பூவு நீரும் கொண்டு பெருமானை அர்ச்சிப்பது தான் தவம். அதுக்கு மேலே தவமே கிடையாது. உமையம்மையே செஞ்சுருக்கிறாங்களே, நமக்கு அதுக்கு மேலே என்ன ஆதாரம் வேணும்? உமையம்மை ஆகமங்களை கேட்டாங்க. எங்கே? கைலாயத்தில் கேட்டாங்க. அது எண்ணில் ஆகமும் இயம்பை இறைவர் தாம் விரும்பும் உண்மையாவது பூசனை என உரைத்தருள அண்ணாளாரை அர்ச்சனை செய்து ஆதரித்தால் பெண்ணின் நல்லவளாயின பெருந்தவ கொழுந்தனர். இந்த உமையம்மை ஆகமங்களை எல்லாம் கேட்டாங்க. கேட்ட உடனே அவங்களுக்கு என்னாச்சு மனசில்? சாமியை பூசை பண்ணணும்னு ஆசை வந்தது. அப்போ ஆகமங்களை கேட்டால் என்ன வரும்? பூசை பண்ணணுங்கிற ஆசை வரும். ஆமாம், பெருமான் மேலே அன்பு வரும். அப்போ ஆகம முறைப்படி என்ன சொல்லப்பட்டிருக்குது அப்படின்னா இறைவனை பூசிப்பது தான் சொல்லப்பட்டிருக்கு, வேற ஒன்றும் கிடையாது. சடங்குகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. பூசைக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணுங்க. பூசை எப்படி வேணாலும் பண்ணலாம். பூவு நீரை வச்சு எளிமையாக பண்ணலாம்.